Time starts now. தற்சமயத்திலே ஆடுகிறது தனது சொந்த மண்ணிலே மிக சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் ஒன்றியம் கொட்டகுடி சேகர் காலை. அந்த காலையை கட்டி தழுவோம் ஏறு தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வாரணி சீமை துப்பாக்கி குரூப் ஸ்ரீ வைரவன் ஐயா குழுவினரும் துடிப்புடன் கொண்டிருக்கிறார். எங்க பார்க்கிறோம், எங்க பார்க்கிறோம்? சீட்டி அடிகள். ஆறு செய்யுங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிய ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
அடுத்த மாட்டுக்கு என்ன டீம் சொல்லு சேவரனே? அடுத்த எந்த மாடு போனா என்ன டீம்?
நயினார் ஒன்றிய வடமாடு செயலாளர் அவர்களின் காலை களத்தில் சிறப்பான ஆடி கொண்டிருக்கிறது. அதனை எதிர்த்து தஞ்சாவூர் அணியினர் சிறப்பான முறையில் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் ஒன்றியம் வடமாட்டின் ஒன்றிய செயலாளர் இந்துசேகர் அவர்களின் காலை களத்தில் சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கிறது. இக்காலைக்கு சிறப்பு பரிசாக கொட்டோடி கிராமத்தைச் சேர்ந்த எஸ் ராஜா எல்ஐசிஎஸ்என் அவர்கள் ரூபாய் 201 காத்துக் கொண்டிருக்கிறது. இக்காலைக்கு சிறப்பு பரிசாக கொட்டோடி கிராமத்தைச் சேர்ந்த எஸ் ராஜா எல்ஐசி ஏஜென்ட் அவர்கள் சிறப்பு பரிசாக 201 காத்துக் கொண்டிருக்கிறது. சேதுபாண்டி அவர்களின் மகன் ராஜா அவர்கள் எல்ஐசி ஏஜென்ட் சிறப்பு பரிசாக ரூபாய் 201 காத்துக் கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக தாளை ஓட்டை அவர்கள் கணேசன் மாடு களத்தில் இறங்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தாழ்கோட்டை
ராமநாதபுரம் மாவட்டம்
கணேசன் அவர்களால் அதுக்கு வாடிவாசல் கொண்டாந்துருங்க. இதற்கு அடுத்த சுற்று வந்து தாழ்கோட்டை கணேசன் அவர்களால் வாடிவாசல் கொண்டாந்துங்க. அந்த எதிர்கால டீம் மற்ற மேல்நாடு வல்லாபட்டி வெள்ளி விளையாட்டு முறையில நொண்டிச்சாமி உள்ள வந்துருங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் எதிர்த்து பேரவை ஜாம்பவான் இருவாண்டி தேவர் அவர்களின் மகன் சேகர் அவர்களின் காலை.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா
மண்ணுக்கு பெருமை சேர்க்கிறவா,
தஞ்சாவூருக்கு பெருமை சேர்க்கிறவா? தஞ்சை மாவட்டம் என்றாலே அந்த தஞ்சை பெரிய கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
துப்பாக்கி புரட்சி வைரம் ஐயனார் கோயில் திருப்பூர் வாழ்ந்து வருகிறார்கள்.
எங்க பாப்பா கடுமையான போராட்டம்.
துப்பாக்கி புரட்சிக்கு பெருமை சேர்க்கிறவா, சேகர் காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
செய்யுங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட ஒன்பது வீரர்களா
வீரர்களை ஊக்கப்படுத்தி ஒரு காலையா எங்க வாங்குவா? கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா வளர்த்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காளைக்கா இல்லை.
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் ஒன்றிய மணமடு ஒன்றிய செயலாளர் காலை சிறப்பு பரிசாக கொட்டோடை கிராமத்தைச் சேர்ந்த சேதுபாண்டியன் மகன் அவர்களின் ராஜா அவர்கள் 201 காத்துக் கொண்டிருக்கிறது.
மாடு களமிறக்கப்பட்டு மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
அடுத்தபடியாக இம்மாட்டிற்கு கிளியூர் கோபி ஆண்டி அவர்கள் ரூபாய் 201 சிறப்பு பரிசை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் எதிர்கட்டு பேரவை ஜாம்பவான் இருமாண்டித்தேவர் அவர்களின் மகன் இந்துசேகர் அவர்களின் காலை சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கிறது. காலைக்கு சிறப்பு பரிசாக கிளியூரை சேர்ந்த கோபி ஆட்டி அவர்கள் ரூபாய் 201 காத்துக் கொண்டிருக்கிறது.
தஞ்சை மாவட்டத்தில் சென்ற இடமெல்லாம் பேரும் புகழும் பெற்று வருகின்ற சீமை துப்பாக்கி ஸ்ரீ வைரம் அய்யனார் குழு வீரர்கள் துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். தஞ்சை பூமிக்கு பெருமை சேர்க்கிறவா, ராமநாதபுரம் பூமிக்கு பெருமை சேர்க்கிறவா, சேது சீமையா? பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக
ஆங்கிலம் மற்றும் கன்னடம் வருகிறது. கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. தமிழை எதன் வழியாக வளர்க்க வேண்டும்? தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண்டில்லை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்கள் என்ற உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வழக்கங்கள் வைத்து காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என்பதற்காக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சை பெரிய கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
துப்பாக்கி குரூப் ஸ்ரீ வைரவன் ஐயனார் வீரர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
கொட்டையடி சேகர்
வடமாடு ஒன்றிய செயலாளர் ஒன்றிய செயலாளர் அவர்களின் காலை சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கிறது.
சிறப்பான முறையிலே
சிறப்பான முறையிலே சிறந்த முறை சொந்த பூமியிலே புலி பறக்க புறக்க விடுகின்ற வேலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கொட்டகுடி சேகர் அவர்களுக்கு காலை அந்த காலையை கட்டி தழுவும் தஞ்சை மாவட்டத்துக்கு பேரும் புகழும் சேர்க்கிறோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அய்யனார் குழு ஸ்ரீ துப்பாக்கி குரூப் ஸ்ரீ வைரவன் ஐயனார் குழு துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
இம்மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டை கிராமத்தை சேர்ந்த சேதுமாண்டி அவர்களின் புதல்வன் ராஜா எல்எஸ்எஸ்என் அவர்கள் ரூபாய் 201 காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிராமத்தைச் சேர்ந்த ஆட்டி வியாபாரி கோபி அவர்கள் ரூபாய் 201 காத்துக் கொண்டிருக்கிற சிறப்பு பரிசாக.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழா குழுவாகக்கூடிய பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் வெல்ல போவது காலை
காலையா காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
காலையில் சிறந்த காலை, ஒப்பில்லா பட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீரம் நிறைந்து இறங்கும். வரமில்லா ஆட்டமையும் நாம் நிறைந்து ஓட்டுவோம். ஆட்டங்கள் புதியல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்திருந்தாலும் தமிழனை மார்வட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சி விரட்டாம். மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் வளர்க்குது. இந்த கொட்டகுடி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலையா இல்லை துடி துடிக்கின்ற 9 வீரர்களா? யாருக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிகள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து டைம் சொல்ற 5 நிமிஷம் மட்டும் சொல்லிடுறேன்.
ராமநாதபுரம் மாவட்ட ஜல்லிக்கட்டு பேரவை ஜாம்பவான் யுவனாண்டி தேவர் மகன் காலை சேகர் அவர்களின் காலை சிறப்பான முறையில் ஆண்டு கொண்டிருக்கிற களத்தில்
அந்த காலையை கட்டி தழுவும் ஏறி தழுவும் என்ற ஒரே நோக்கத்தோடு
இக்காலைக்கு சிறப்பு பரிசுகள் காத்துக் கொண்டிருக்கிறது.
துப்பாக்கி
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புள்ள ரசிப்பு பெற்ற வீரம் நிறைந்த மன்னா மயிலார் கோவில் மண்ணு புண்ணிய பூமியா கொட்டகுடி மண்ணிற்கு
மாட்டின் உரிமையாளர்களை மாடுபிடி. லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடங்கள். கடைசி 10 நிமிடங்கள். எங்கே பார்த்த கை சீட்டி அடிகள் உங்களது
வீரர்களின் ஊக்கம் மருந்து
கண்களுக்கும் இருந்து
ஆகிய ஊக்கம் வழங்கி தந்திர வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நீடித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, இல்ல ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே.
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கொட்டக்குடி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு வடமாடு மஞ்சு விரட்டு எங்களுக்கு சிறப்பு பரிசு, பரிசு தொகையில் குத்து விளக்கு, சேர் மற்றும் சிறப்பு உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கிராம பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு காலையிலிருந்து மாலை வரை சீரும் சிறப்புமாக காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் மருத்துவ சிகிச்சை பண்ணி கொண்டிருக்கின்ற மருத்துவ ஊழியர்களுக்கும் 108 ஊழியர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக
மற்றும் புகைப்பட கலைஞர்களுக்கும்
மனமார்ந்த நன்றியையும் உருவாக்கிக் கொள்கிறோம்.
காக்கி சட்டையில் கமாகரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாமல் குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சில் சுமந்து உயர் அதிகாரியின் ஆணைக்கு இணங்க சிறப்பான முறையிலே காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கும் அத்துணை காவல் சொந்தங்களையும் மற்றும் பல பதக்கும் நேரத்தில் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான்தான் என்று சிறப்பான முறையிலே மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கும் மருத்துவ சொந்தங்களுக்கும் மற்றும் நான் குறிப்பிட்ட உடன் ஓடோடி வரும் 108 சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் புகைப்பட கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கடன்களை உருவாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு அண்ணே மாட்டு மேல தவறக்கூடாது. அண்ணே மாட்டு மேல தவறக்கூடாது. ரூல்ஸ் தெரியுமா தெரியாதானே? தவறும் பட்சத்தில் காலை வெற்றி என அறிவிக்கப்படும்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஜாம்பவான் யுவனாண்டி தேவர்களின் மகன் சேகர் அவர்கள் காலை சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கிறது. இக்காலைக்கு சிறப்பு பரிசுகளும் காத்துக் கொண்டிருக்கிறது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோயில் ஒன்றியம் கொட்டகுடி வடமாடு ஜாம்பவான் அண்ணன் சேகர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சை மாவட்டம் தஞ்சாவூர் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். அந்த பெரிய கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
துப்பாக்கி குரூப்ஸ்.
துப்பாக்கி குரூப்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
உற்சாகம் உற்சாகப்பட உற்சாகப்பட வீரர்கள் சீக்கிரம்.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நாட்டிட.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறப்பான காலை, சிறப்பு மிக்க காலையா, சிறப்பான வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக என்ன தெரியுமா, தாளக்கோட்டை கணேசருக்காக வாடிவாசல் அனுபவிச்சிருக்கேன்.
விரைந்து வாங்க.
அந்த காலை நடப்பதற்கு வல்லாரப்பட்டி வெள்ளிமலையாண்டி துணையோட நொண்டிச்சாமி குழு. வெளியில வாடிவாசல் நின்றீங்கன்னா உள்ள வந்துருங்க.
மத்த மேல்நாடு வெள்ளிமலையாண்டி துணையோடு வல்லாரப்பட்டி நொண்டிச்சாமி குழு தயார்.
எடுத்துக்கங்க.
அடுத்த காலைக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் 10 நிமிடம். அடுத்த
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். Last for 5 minutes. உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படு வீரர்களின் ஊக்கம் மருந்து உங்கள் கண்களுக்கு 10 நிமிஷம் ஆனா வீரர்கள் வந்து ஒத்துக்கிட்டா விளையாடுங்க.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் வடமாடு ஜாம்பவான் அண்ணன் கொட்டகுடி சேகர் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
மண்ணின் மைந்தன் கோட்டகுடி அண்ணன் சேகர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
உள்ளூர் மாடு ஆடிக்கிட்டு இருக்கு. உள்ளூர்காரர் ஒரு சக்தி காணோம். ஒரு உள்ளூர் மாடாடுது, லோக்கல் மாடாடுது, உள்ளூர் மாடாடுது. இங்க போகலாம் போக மாட்டேங்க பெண்கள்லாம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து இயங்கும். பலமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனின்
கடைசி 3 நிமிடம்.
வீரர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு ஒரு காலையா காட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
ஒன்பது வீரர்களா, கருமையினை நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கொட்டகுடி சேகர்
மண்ணின் மைந்தன் அண்ணன் சேகர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டி தழுவும்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
துப்பாக்கி துடிப்புடன் இருக்கிறார்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்படும் கடைசி 2 நாள் சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தில் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கொட்டகுடி மண்ணிலே கொட்டகுடி காலை சேகர்
மண்ணின் மைந்தன் அண்ணன் சேகர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலை கட்டி தழுவும் வீரர்களும்
தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
துப்பாக்கி குரூப்ஸ் மயனார் வீரர்கள்
பார்த்து வைத்து பத்திரான பக்தியோடு விரதமிருந்து வந்த வீரர்களா இல்லை சக்தியோடு கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் வீரர்களே, வீரர்களின் ஊக்கப்படுத்து பெண்கள் நல்ல
எங்க பார்த்துருவான்? தஞ்சாவூரா கொட்ட குடியா? எங்க பார்த்துருவான்? ராமநாதபுரம் மாவட்டமா? எங்க பார்த்துருவான்?
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்வு என்றாலே தமிழரின் மார்பட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சி விரட்டம்.
வரநாட்டு ஜாமான் இந்து சேரன் மாடு வெற்றி பெற்றது என்பதை
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில்
லோக்கல் டீம் ஆடாதனால லோக்கல் கமிட்டி வாங்கி உள்ள போகக்கூடாது. ஏன் பண்றீங்க?
கொட்டகுடி மண்ணின் மைந்தன் அண்ணன் சேகர் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய தஞ்சாவூர் மாவட்டம் துப்பாக்கி குரூப் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அனைவரும் புரியுங்க. இந்த கிரவுண்டு ஒரு காலம் கொஞ்சம் வாங்க.
இப்போட்டியில் நடைபெற்ற போட்டியில் கொட்டகுடி நயினார் ஒன்றிய வடமாடு சங்க செயலாளர் இந்து செல்வன் மாடு வெற்றி பெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணே பூரா வெளியில போவாங்க. கொஞ்சம்
வெளியூர் போங்க, உள்ளூர் காலமாடு போன ரெண்டு மாடு இருக்கு. அதுல கூட வெளியூர் மாடுக்கு வந்து காவல்துறை ஆணைக்கிறாங்க. அவங்கள்ட்ட கெஞ்சி வச்சு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். வெளியூர் நபர்கள் களத்தை விட்டு வெளியேறும் உங்களை அன்போடு.
கட்டுரை வேலையா கருவே நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரல் ஓசை ஆட்டம் ஊக்கம் வழி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காலையா 9 நண்பர்களா கட்டுடைய வேலையா கருமைய நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வீரமா வரும் களமெல்லாம் வேலை வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காய
பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்கள் ஊக்கமிருந்து
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட 9 நண்பர்களா கட்டுடைய வேலையா ஐயன் வளர்த்த காலையா
ஒரு காளையா, நாயகனா, ஐயா தந்த வீரமா.
பெண்கள் குலவையிட்டால் காலை சமநாடு ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் வெற்றி.
வானத்தில் வானவில் வடமாக பிழைத்து வாசகி என்றும் பாம்பை நாராக பிணைத்து அதை காலையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் மாற்றமே இதுதான். ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணன் வீரர்களா வீரர்களா, கட்டுடைய வேண்டியா கருமைய நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்கள் ஊக்கம் அருந்து
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசு நாட்டிலே 9 நண்பர்களா,
ஒரு காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அதன் களமல வீரர்கள் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா?
விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது jallikattu, ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு. வட மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடக்குது. கொட்ட ஒளி மண்ணிலையும் காலையும் சிலு சிலிக்கின்றது. சிலு சிலிக்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றமிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா?
அறிவுமிக்க வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்கள் களம் காலைக்கு
வேங்கைக்கா?
திறந்தெடுக்க மத்தியில் திமிர்கொண்ட காளையா,
வீரன் கொண்ட வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்கள் களம் காலைக்கு
இல்லை வேங்கைக்கா?
பெண்கள் குழவிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாடை பிடிப்பார்கள்.
வீரர்களே களம் காலைக்கு
இல்லை வேங்கைக்கா?
சீட்டு எறியுங்கள், கை தட்டுங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசு நிலைநாட்டிட 9 நண்பர்களா
ஒரு காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் திறந்திருந்து
பண்ணையில் பருத்துவை நானும் திமிரேறி வந்த காளையா?
ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பண்ணையா இல்ல திண்ணையா என சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்போது ஆடுகின்ற காளையா தற்போது ராமநாதபுரம் மாவட்டம் தாளடிக்கோட்டை கணேசன் அவர்கள் காலை மிக சிறப்பாக சிறப்போடு வழங்குகிறது. அந்த காலை எதிர்த்து வீரர்கள் வீரர்களே உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் 5 நிமிடங்கள்.
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக
முனியசாமி அவர்கள் காலை ஆறு இதற்கு அடுத்தபடியாக கோடாங்கி முனியசாமி அவர்கள் காலை அந்த காலையை கட்டி தழுவோம், ஏறு தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆதிசேஷன் எஸ்விஜே இணைந்த செல்வங்கள். சீட்டி எறியுங்கள், கைதட்டுங்கள். கடைசி 5 நிமிடங்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
கடைசி 4 நிமிடங்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடங்கள். சீட்டி எறியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தீரே.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட 9 கல்லூரி மாணவர்களா, கருணீர நாயகனா,
ஒரு காலையோ கட்டுரை வேணியோ ஐயன் வளர்த்த காலையோ பெண்கள் குணமைத்தால் காலை சென்றாரோ
ஐயா தந்த வீரமா, ஆண்கள் விஷயத்தால் மாணவி வீரர்
தாய்மார்களா
பெண்களின் குறை சத்தமா இல்லை ஆண்களின் விசி சத்தமா என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இல்லை வேங்கைக்கா.
காலைக்கா சீட்டி எறியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களே உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை உங்களது ஊக்கம் மருந்து. லாஸ்ட் கடைசி 3 நிமிடங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடங்கள்.
சங்கத்திலிருந்து வீரத்தமிழ் வடமாட்டத்திலிருந்து ஆள் அனுப்பியிருக்காங்க. இந்த கமிட்டியின் உத்தரவு அதிகமான மாடு வந்துருச்சு, அதை டயத்தை கம்மி பண்ணிக்கிறோம். இந்த சங்கத்தில் பேசிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீரத்தமிழ் வடமாட்டத்திலிருந்து ஆள் அனுப்பியிருக்காங்க. தம்பி இருக்காப்புல காவல்துறை உள்பட்டு நடக்கிறோம். அதனால நாங்க டயத்தை கம்மி பண்றது வேற ஒன்றும் கிடையாது. சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகம்.
மாடு முடிவாடு. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
தற்போது ஆடிய ஆட்டத்தில் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அப்படியே.